Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்துட்டு இருக்கு, நம்ம அதிர்ஷ்டங்களை இன்னும் அதிகம் பண்றதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தா இன்னைக்கு நமக்கு சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறது ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக அமையுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை, உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று திருமண நாளாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தவிர இன்னைக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக சென்றடைய, உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களும் மிகச்சிறந்த வகையில் வாழ்வில் முன்னேற்றம் அடைய இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்துக்கான வீடியோவுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் நாள் 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள். இன்னைக்கு பௌர்ணமி தினங்க. எனவே இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருந்து கிரிவலம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் தாராளமாக இன்றைய தினம் அதை செய்யலாம். மேலும் இன்றைய தினம் திருவோண விரத தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. எனவே விரதம் இருந்து பெருமாளை வழிபட நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. ஸோ ஓணம் பண்டிகை கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறாருங்க. இது ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுது. இது தவிர இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு அந்தஸ்து சமூகத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி, செல்வாக்கு ஆகியவை நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு புகழ்வாய்ந்த தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்களுக்கு பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய யோகமான தருணம் இதுங்க. இன்றைய தினம் உங்களுக்காக மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்காக நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே மற்றவங்களுக்கு உதவி செய்ய இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லை நண்பர்களே. கண்டிப்பாக மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம்.
இன்றைய தினம் உங்களுக்கு விரும்பிய பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு மனம் நிறைவு பெறக்கூடிய, மன மகிழ்ச்சியில் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் செலவுகள் சில எதிர்பாராமல் வந்து உங்க மன அமைதியை கெடுக்கக்கூடியதாக அமைந்தாலும் இன்றைய தினம் பெரும்பாலான நேரம் நீங்கள் வீட்டு வேலையில் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு தினமா இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது உடன் பணிபுரிபவர்கள் அல்லது உங்களது வீட்டில் யாரோ ஒருத்தர் உங்க கூடவே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படின்னா உங்க வாழ்க்கையில வந்து மிகச்சிறந்த ஒரு புன்னகைக்கு அர்த்தமே இல்லாத ஒரு போயிடுங்க. எனவே இன்றைய தினம் உங்க கூட யாராவது நீங்க கலகலப்பான ஒரு நபரை வச்சுக்கிறது இன்னைக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரித்தாலும் செலவுகளும் திடீர்னு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு கடைசியில மிச்சமா பார்க்கும் பொழுது பொருளாதாரம் உயர்வாகத்தான் இருக்கும். எனவே கண்டிப்பாக இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் அமையுதுங்க. சில பேருக்கு வந்து லக்கியா வந்து இன்னைக்கு பெரிய பணம் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதிர்ஷ்டவசமாக சில பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை இன்னும் மேம்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களால் கண்டிப்பாக அதை நிறைவேற்ற முடியும் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகள், சத்தியங்கள் மட்டும் நீங்கள் இன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களால் முடியாத வாக்குறுதிகள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டாம் யாருக்கும். இன்றைய தினம் பழைய நோய்கள், ஏதாவது நீடித்த நோய்களாக ரொம்ப நாளாக இருந்து வந்திருந்த நோய்கள் எல்லாமே இப்பொழுது நிவாரணம் கிடைத்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நைட் நேரத்தில் நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நைட் நேரத்தில் நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இன்னைக்கு வாகனத்தை ஓட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த விதமான வாகனமாக இருந்தாலும் சரி, அது கார் அல்லது பைக் அல்லது வேறு எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இன்னைக்கு ஓட்டுறது ரொம்ப அவசியங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக சில மன நிம்மதியை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொண்டு சில கவலைகளை நீங்கள் மறக்கடிக்காது ஏதுவாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல யோகமான தினமாக உங்களுக்கு பழைய கடன்களை அடைப்பதன் மூலமாக இருக்குங்க. உங்கள் பழைய கடன்களை நீங்கள் அடைக்கிறதுக்காக புதிய டெக்னிக்குகளை இன்னைக்கு யூஸ் பண்ணுவீங்க. பல புதிய யுக்திகளை இன்னைக்கு பயன்படுத்தி உங்கள் பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அன்புக்கு பாத்திரமானவர்களிடம் உங்களுக்கு சில சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அந்த அன்புக்கு பாத்திரமானவர் உங்களது மனம் கவர்ந்த காதலராக இருக்கலாம், அல்லது உங்களது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது வேறு யாராவது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். உங்களுக்கு சிறு சிறு சண்டைகள், வாக்குவாதங்கள் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் கொஞ்சம் குறைவாக காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களது ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு கண்டிப்பாக சில தடைக்கற்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிய அளவில் அதை கொண்டு போகாம சுமூகமா அல்லது பேசாம இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்க இன்னைக்கு கடைபிடித்து உங்களை பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வழிகளை நீங்கள் பார்க்கறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. எனவே காதல் விவகாரங்களில் இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ஒரு தீய வார்த்தைகளும் பேசிவிட வேண்டாம். எந்த விதமான ஒரு தவறான முடிவும் எடுத்துவிட வேண்டாம். இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உட்கார்ந்து அமர்ந்து பேசுவதற்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட பார்த்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி ராசி பலன்களை பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் மோட்டிவேஷன் அமையும். ஸோ இந்த ரெண்டுக்காக நீங்கள் மறக்காம நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்ஸ்கிரைப் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த தினத்தை இன்னும் சிறப்பானது மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு உங்களுக்கு மஞ்சள் நிறம் ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் அதிர்ஷ்ட எண்ணாக 1ஆம் நம்பர் 1 நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாம் நண்பர்களே. பொதுவாகவே இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களில் யார் யார் கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருக்கீங்களோ கலைஞர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு புகழ் நீங்கள் ஈஸியாக அடையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி முழு திறமையை வெளிப்படுத்துவீங்க. அது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது திறமைகள் மற்றவர்களுக்கு புரிய வைத்து நீங்கள் புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால எந்த விதமான கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கும் இன்றைய தினம் அதிகமான நல்ல நன்மைகள் இருக்குங்க. அனைத்து விதமான கலைத்துறைகளுக்கும் இன்றைய தினம் பொன்னான ஒரு தினம் அமைகிறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இழுபறியா இருக்கக்கூடிய சில காரியங்கள்ல நல்ல முடிவுக்கு வரும். மனதிற்கு பிடித்தமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களது காரியங்கள் உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்க ஆஃபீஸ்ல வந்து நிறைய பேர் புதுசாக அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்கு. அவர்களை நிறைய பேர் வந்து உங்களுக்கு மேல உயர் பொறுப்புல இருக்கிறவங்களாக கூட இருக்கலாம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அறிமுகம் கிடைத்து உங்களை கான்டாக்டை இன்னைக்கு நீங்க இன்னைக்கு நட்பு வட்டாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமையுதுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி நீங்க அனுசரிச்சு போகிறது ரொம்ப முக்கியம். அதிலும் உங்களது தாய் வழி உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, தாய்மாமன் போன்ற உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுசரணை கண்டிப்பாக தேவைப்படும். அதற்காக நீங்களும் மற்றவர்களை அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எனவே இன்றைய தினம் அதில் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்க பணிகள்ல இன்னைக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. லாபகமாக உங்களது வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அவசரம் வேண்டாங்க, பொறுமையா செயல்படுங்க. பொறுமைதான் வெற்றியின் ரகசியங்க இன்னைக்கு உங்களுக்கு. ஸோ பொறுமையா இருங்க. மனசுல என்ன நினைச்சாலும் சரி, நீங்கள் நினைத்த எண்ணங்கள் ஈடேறதுக்கான நல்ல சூழ்நிலை அமையும். எனவே பொறுமையுடன் அந்த சூழல் அமையறதுக்காக நீங்க பொறுத்திருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக உங்களது காரியங்களிலும் நல்ல லாபகரமான சூழ்நிலையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நிறைய பேர் நமது வீடியோ பிடிச்சிருக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் யாருமே லைக் பட்டனை தட்டி விட மாட்டேன்றீங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மாட்டேன்றீங்க. ஒன்றா பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. இல்லை பிடிக்கல அப்படின்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம் நண்பர்களே. அப்படி கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சொல்கிறதான். ஆனால் இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள், புதிய வீடியோக்களை, அதாவது தினசரி ராசி பலன்களை நீங்கள் புதுசு புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக என்கரேஜ் அமையுங்கிறதுனால தினசரி ராசி பலன்களை பெற இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.